Lakshmi Menon வந்து போதை பிரியை, ட்ரக் அடிக்ட். lakshmi menon ஒழுங்காக ஷூட்டிங் வர மாட்டாங்க, அவங்க வந்து போதையில் படுத்துருவாங்க. இந்த செய்தியை நான் போட்டேன், ரொம்ப எஃபெக்ட் ஆகிடுச்சு. அப்போ நான் போட்டபோது சிலர் ஏன் அப்படி போட்டீங்க அப்படிலாம் கேட்டாங்க. இப்போ அது உண்மையாயிடுச்சு இல்லை. lakshmi menon சொந்த மாநிலத்திலேயே 2 பெண்கள் 2 ஆண்கள் போய் பாரில் தண்ணி அடிச்சிருக்காங்க. தாறுமாறாக குடிச்சு புரண்டு சுடிதாரெல்லாம் கிழிஞ்சி lakshmi மேனனுடைய தோழி தான் அவனை போய் கச்சா முச்சான்னு சட்டை பிடிச்சி இழுத்து அடிச்சிருக்கு. அவன் ரொம்ப இதான உடனே தூக்கி போடு கார்லன்னு தூக்கி காரில் போட்டு இந்த lakshmi menon சீரட்டெலாம் பிடிக்கும். சீரட்டை அடுத்து போதை. அது கேரளாவில் அது தப்பாக தெரியும். பொதுவாக நடிகைகளை கடத்தி கேள்விப்பட்டிருப்போம். என்னென்னா ஒரு நடிகை ஒரு ஆணை ஐடி ஊழியரை கடத்தி போகிறதுங்கிறது
2 பெண்கள் இருக்கிறாங்க அப்படின்றப்போ என்ன மாதிரியான வன்கொடுமை எல்லாம் செஞ்சாங்க
ஆணூறு பிடிச்சி கூட இழுத்துருக்கலாம். ஏன்னா அந்த போதை வெறியில பெண்கள் என்ன செய்கிறாங்க, தன்னை மறந்து செய்கிற செயல்கள் தான் அது. அவன் என்னென்ன காயப்பட்டிருக்காங்கிறத போலீஸில் காமிச்சிருப்பாங்க. கும்கி உள்ளிட்ட சில படங்கள் நடிக்கும்போது கோமலி லுக்காக இருந்துச்சு. விஷாலோட நடிக்கும்போது கொஞ்சம் குத்தாட்டம் போட ஆரம்பிச்சு. இப்போ அதுக்கப்புறம் அந்த குடும்ப பெண்கிற மாயை விலகிட்டு 2 முறை அது வந்து மார்க்கெட்டு போச்சு. ஒரு முறை மார்க்கெட்டு போய் மறுபடியும் மார்க்கெட்டு வந்துச்சு. அப்பவும் அதை தக்க வச்சுக்க. என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம்.
சார்? இப்போ அந்த lakshmi menon அவர்கள் வந்து கேரளால ஒரு சம்பவத்துல மாட்டியிருக்காங்க. என்னன்னா ஐடி ஊழியரை வந்து மது போதையில அவங்க தாக்கி அதுக்கப்புறமா வந்து அவங்கள கடத்தி கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனையில வந்து lakshmi menon மாட்டிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அவங்களை கைது பண்றதுக்கான ஒரு செயலையும் கேரளா போலீஸ் வந்து ஈடுபட்டு இருந்தாங்க. அது என்ன பிரச்சனை சார்? ஃபர்ஸ்ட்
lakshmi menon வந்து போதை பிரியை, ட்ரக் அடிக்ட். இப்போது தமிழில் அவங்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் போனதுக்கு காரணமே என்னை பற்றி பத்திரிகையில், அதாவது யூடியூப்பில் போட்டாங்க, தண்ணி அடிக்கிறா, தண்ணி அடித்து மயங்கி விழுந்துட்டா அப்படின்ட்டு. அதனால் lakshmi menon ஒழுங்காக ஷூட்டிங் வர மாட்டாங்க, அவங்க வந்து போதையில் படுத்துருவாங்க அப்படின்ட்டு செய்தி பரவுனால தான் எனக்கு தமிழ்நாட்டில் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அது முத முதல்ல செய்தி போட்டது தான் நான் தான். ஒரு நகைச்சுவை நடிகர், பெரிய நகைச்சுவை நடிகரில் நடுத்தர நகைச்சுவை நடிகர் ஒருத்தர் வந்து பிறந்தநாள் விழா கொண்டாடினார். அந்த பிறந்தநாள் விழாவுக்கு lakshmi menon அவங்க வீட்டுக்கு போயிருந்தாங்க. போனால் தாறுமாறாக குடிச்சு புரண்டு சுடிதாரெல்லாம் கிழிஞ்சி அப்புறம் மயக்கம் அடித்து விழுந்துட்டாங்க. அவங்கள வந்து வீட்டில் வந்து சேர்த்தாங்க. இந்த செய்தியை நான் போட்டேன். இது உண்மையான செய்தி. அது வந்து ரொம்ப எஃபெக்ட் ஆகிடுச்சு. அப்போ நான் போட்டபோது சிலர் ஏன் அப்படி போட்டீங்க அப்படிலாம் கேட்டாங்க. இப்போ அது உண்மையாயிடுச்சு இல்லை. சொந்த மாநிலத்திலே போய் அதோடைய தோழியும் போயிருக்கு. 2 பெண்கள் 2 ஆண்கள் போய் பாரில் தண்ணி அடிச்சிருக்காங்க. தண்ணி அடிக்கும்போது இந்த ஐடி ஊழியர் அங்கே தண்ணி அடிக்க வந்தாங்க. அந்த வரை எப்போவுமே இந்த தண்ணியில் வந்து போதை அதிகமான உடனே யாரையா வம்புக்கு இழுத்தோம், இல்லை கச்சா மச்சான் திட்ட தோணும், சும்மா போகிறவங்க கூட டே அப்படின்னு திட்ட தோணும். இது எல்லாருக்கும் அனுபவத்தில் நம்மலாம் பார்த்துருக்கோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த ஐடி ஊழியரை ஆக்சுவலாக lakshmi menon வந்து அந்த ஒருத்தன் வந்து உட்கார்ந்து தண்ணி அடிக்கிறான்னு சொல்லிப்பா போல. அதுக்கப்புறம் lakshmi மேனனுடைய தோழி தான் அவனை போய் கச்சா முச்சான்னு சட்டை பிடிச்சி இழுத்து அடிச்சிருக்கா. அவன் ரொம்ப இதான உடனே தூக்கி போடு கார்லன்னு தூக்கி காரில் போட்டு கொண்டு போயிருக்காங்க. கொண்டு போய் ஒரு இடத்துல அவன் எஸ்கேப் ஆகிட்டான். எஸ்கேப் போய் நேராக போலீஸ் ஸ்டேஷனில் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்தான். இது வந்து எவிடன்ஸ் உள்ள ஒரு குற்றம். முதல்ல பாரில் சண்டை நடந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து அந்த சண்டை வெளியே கடத்தி கொண்டு போயிருக்காங்க. அங்கேருந்து எஸ்கேப் ஆயிருக்கான். அதனால் எல்லா எவிடன்ஸும் இருக்கிறதுனால போலீஸு கேஸ் போட்டாங்க. 2 பேரை கைது பண்ணிட்டாங்க. இப்போ lakshmi menon முன்ஜாமீன் வாங்கிட்டு, என்ன காரணம்னா lakshmi menon ஒரு நடிகை. அங்கே இந்த மாதிரி பாரில் இருக்கிற நடிகைகளே நிறைய தொடர்புகள் இருக்கும். அந்த தொடர்புகளை அடிப்படையாக வச்சு இப்போ வந்து அவங்க முன்ஜாமீன் வாங்கியிருக்கலாம். ஆனாலும் அவங்க வீட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் எத்தனையோட திருமணம் கல்யாணம் பண்ணிக்கன்னு சொன்னோம், கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்ட்டா. அப்புறம் வந்து பரதநாட்டிய ஸ்கூலில் ஆரம்பித்தா. பரதநாட்டியம் நல்லா தெரியும் lakshmi மேனனுக்கு. பரதநாட்டிய ஸ்கூல் வச்சுட்டு பிழைச்சிட்டு போயிருக்கலாம். இவளை கெடுக்கிறதுக்குன்னே இவளை சுற்றி தோழிகளும் நண்பர்களும் இருக்காங்க, அவங்க தான் இவளை கெடுத்துட்டாங்கன்னு வீட்டில் கம்ப்ளைண்ட் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ நீங்க சொன்னதை வச்சு பார்க்கும்போது சார், அவங்க வந்து உள்ளார வரும்போதே, சினிமாவுக்குள்ளார வரும்போதே அவங்களுக்கு வந்துட்டு 9வது 10வது அந்த மாதிரி வகுப்பு தான் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல இருந்தே வந்து அவங்களுக்கு வந்து இது வந்து நம்ம ஊர் பொண்ணு, நம்ம வீட்டு பொண்ணு அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபேம் வந்து அவங்களுக்கு கிடைச்சது. ஆனா இப்போ இந்த குடிப்பழக்கத்தை பார்க்கும்போது இந்த பொண்ணா இப்படி பண்ணுதா அப்படின்ற ஆச்சரியம் எல்லாருக்குமே இருக்கும்.
ஏற்கனவே இங்கே விஷால கூட அது கிசு கிசு வந்துச்சு.
ஆமா.
அதுக்கப்புறம் இல்லைன்னு ஆயிடுச்சு. அது வரைக்கும் கும்கி உள்ளிட்ட சில படங்கள் நடிக்கும்போது கோமலி லுக்காக இருந்துச்சு. விஷாலோட நடிக்கும்போது கொஞ்சம் குத்தாட்டம் போட ஆரம்பிச்சிருச்சு. அப்போவே சரி எல்லா கேரக்டருக்கும் பொருத்தமானவர்னு வந்துருச்சு. அப்போ அதுக்கப்புறம் அந்த குடும்ப பெண்கிற மாயை விலகிட்டுச்சு.
ம்.
அதான் உண்மை.
இப்போ அதுக்கப்புறமேட்டுக்கு இப்போ என்னன்னா சார், இந்த குடிப்பழக்கம் அப்படின்றது lakshmi மேனனுக்கு எப்ப இருந்து வந்தது? ஏன்னா ஆரம்ப காலகட்டத்துல வரும்போது 9வது 10வது தான் படிச்சுட்டு இருப்பாங்க. அந்த டைம்ல வந்து பெருசா இதை பத்தின ஒரு இது தெரிஞ்சிருக்காது. எந்த காலத்துல இருந்து lakshmi menon குடிக்க அடிமையானாங்க?
அதாவது இது வந்து விருந்தாளி போல் வரும், அப்புறம் அதை விட்டு விலகி போகாது. அதான் ஒன்று. ஆரம்பத்தில் குடிக்கும்போது விளையாட்டாக தான் குடிக்க தோணும், எப்படி தான் இருக்குது பார்ப்போமே. ஏன்னா கும்கி இந்த lakshmi menon சீரட்லாம் பிடிக்கும். சீரட்டை அடுத்து போதை. அது கேரளாவில் அது தப்பாக தெரியாது. நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, கேரளாவில் இருக்கிற நடிகைகள் பெரும்பாலும் சிகரெட்டு குடிப்பாங்க, தண்ணி அடிப்பாங்க.
தமிழ்நாட்டு பெண்கள் தான் நடிகைகள் தான் கொஞ்சம் கூச்சப்படுவாங்க, அவங்க எல்லாம் கூச்சப்பட மாட்டாங்க. ஆனால் எப்போன்னா போதை மிஞ்சி போய் வெளியே போய் சண்டை போடுறது, இழுத்து போட்டு அடிக்கிறது, பொதுவாக நடிகைகளை கடத்தி கேள்விப்பட்டிருக்கோம். கேரளாவில் ஒரு நடிகையை கடத்திட்டு போனாங்க, அது கேஸ் இன்னும் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ என்னென்னா ஒரு நடிகை ஒரு ஆணை ஐடி ஊழியரை கடத்திட்டு போகிறதுங்கிறது ஒரு உல்டாவாக இருக்குது. அப்போ போதை மிஞ்சி போய் எவ்வளவு அழிச்சாட்டியம் பண்ணியிருக்கிறதுங்கிறது தான் இப்போது விஷயம். இது வந்து நம்ம என்ன சொல்கிறது, ஒரு நடிகை ஒரு அவங்களுடைய ஒழுக்கத்தை பொறுத்த வரைக்கும், அவங்களுடைய அவங்க நடத்தையை பொறுத்த வரைக்கும் தான் அவங்க கேரக்டர் அடுத்த கட்டத்துக்கு போவாங்க. இப்போ தமிழ் சினிமாவில் இவ்வளோ தூரம் ஐடி ஊழியரை கடத்துகிற அளவுக்கு லட்சுமி இருந்துச்சுன்னா தமிழில் எவனா வாய்ப்பு கொடுப்பானா? ஆனால் அங்கே கேரளாவில் அது ஒரு பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க, இங்கே தமிழ்நாட்டில் ஒரு சீரியஸாக எடுத்துப்பாங்க. ஆனால் பரதநாட்டிய பள்ளிக்கூடம் அதை நடத்திக்கிட்டு இருக்குது.
ம்.
ரெண்டாவது, ஆரம்பத்திலே அது வந்து ஹோம்லி லுக்கு ஃபோட்டோ பார்த்து தான் அங்கே வந்து வாய்ப்பு கொடுத்தாங்க. மலையாள படத்தில் 2 படத்தில் நடிச்சிருக்கு, 2 படத்துலையும் ஹிட்டு படம். அதுக்கப்புறம் தான் நம்ம இவர் கும்கியில் அறிமுகப்படுத்துகிறாரு. கும்கிலையும் அதே மாதிரி மிகவும் இயல்பான ஒரு காட்டுவாசி பெண்ணாக நடிச்சது. அதுக்கப்புறம் தொடர்ந்து நம்ம சசிகுமாரோட நடிச்சது. சசிகுமாரோடையும் அந்த படம் நல்லா சூப்பர் ஹிட்டு. அதுக்கப்புறம் சசிகுமாரோட நடிச்சு 2 முறை அது வந்து மார்க்கெட்டு போச்சு. ஒரு முறை மார்க்கெட்டு போய் மறுபடியும் மார்க்கெட்டு வந்துச்சு. அப்போவும் அது தக்க வச்சுக்கல. அதாவது அது ஒரு கால் கட்டு போட்டிருந்தாங்கன்னு நம்ம தமிழ்நாடு சொல்லும்போது, கல்யாணம் பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு குடுத்தனம் கணவன் இருக்கும்போது அது ஒரு இந்த நினப்பெல்லாம் வராது.
ம்.
இந்த தண்ணி அடிக்கிற நினப்பு வந்து பெண்களுக்கு வந்து குடிபோதைக்கு ஆளான பெண்கள் கூட கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் புருஷன் நல்ல அன்போட அரவணைச்சி பார்த்துக்கிட்டான்னு அது வந்து நிச்சயமாக அந்த போதை பழக்கம் விட்டுரும்.
ம்.
அது போதை பழக்கம் விடாமல் அப்படியே தொடர்ந்து கண்டினியூ ஆகிட்டு இருந்தது.
இப்போ இந்த சினிமாக்காரங்கள்ல வந்து இந்த மார்க்கெட் போன நடிகர்லாம் இருக்காங்கல்ல சார், அவங்களும் வந்துட்டு என்னன்னா வீட்டு செலவுகளுக்கே காசு இல்லாதப்போ இந்த குடிப்பழக்கத்துக்கு மட்டும் அவங்களுக்கு எங்க இருந்து காசு வருது அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாத்துக்குமே இருக்கு சார். அது என்ன சார் காரணம்?
அதாவது எப்படின்னா, 2 நண்பர்கள், ரொம்ப உயிருக்கு உயிரான நண்பர்கள். அவன்கிட்ட நீ காசு இல்லை, டேய் காசு இல்லைடா, டிஃபன் சாப்பிட்டு காசு கொடுன்னு கேட்குறேன், தரமாட்டேன். டேய் பசிக்குடா, வேணா வா பாருக்கு போவோம், அங்கே போய் சாப்பிடும், எவ்வளோ வேணா சாப்பிடும், ஆனால் தனியாக காசு கேட்காது. அதாவது எந்த ஒரு குடிகாரனும் அவனுடைய நண்பர்களுக்கோ மற்றவர்களுக்கோ தண்ணி ஊற்றி ஊற்றுற காசு கொடுப்பான், தண்ணி ஊற்றி அதுக்கு பில்லு வந்தால் காசு கொடுப்பான், மற்றபடி கடன் கட்ட காசு கொடுக்க மாட்டான். அப்படித்தான் இந்த பழக்கம் வரும். சும்மா அடிச்சு பாடுற, நான்லாம் அடிக்கலை அப்படின்னு ஆரம்பிக்கும். அதேமாரி தான் பெண்களும், டேய் சும்மா டேஸ்ட் பண்ணி பாரு, முதல்ல ஒரு பெக்கு உள்ளே போகும்போது வாந்தி வர்ற மாதிரி இருக்கும். அப்புறம் அது கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா அதுக்கப்புறம் ரெண்டாவது பெக்கு சரியா அடுத்தது பெக்கு ஊற்று அப்படின்னா அப்புறம் அப்படியே கண்டினியூ ஆகிட்டே போய்ட்டு. இதுதான் அதாவது தோழிகள் சரியில்லை, தோழர்கள் சரியில்லை, பாய் ஃப்ரெண்டு தண்ணி அடிச்சானே வா, அவன் ஜாலியாக இருக்கிறதுக்க அந்த கேர்ள் ஃப்ரெண்டுக்கும் ஊற்றி விடுவான். இதென்ன கணக்கு? இப்படி தான் போயிருக்காங்க.
ம்.
இதில் தான் அவங்களுடைய லட்சுமி மேனனுடைய கேரியர் கெட்டு போனதுக்கு காரணம் இதுதான்.
ம். இப்போ அவங்க வந்து அந்த பையனை வந்து கடத்திட்டு போனாங்கன்னு சொன்னாங்கல்ல சார், அதுல வந்து அவனை வந்து வன்கொடுமையெல்லாம் செஞ்சாங்க அப்படின்ற மாதிரி ஒரு டாக்கும் போயிட்டு இருக்கு.
ஆமாம், அது இயல்பு தான். எப்படின்னா,
என்ன மாதிரியான வன்கொடுமை சார்? ஏன்னா வந்து 2 பெண்கள் இருக்கிறாங்க அப்படின்றப்போ என்ன மாதிரியான வன்கொடுமையெல்லாம் செஞ்சாங்க சார் அவங்க?
அதாவது வன்கொடுமைன்னா இப்போ தண்ணி அடித்து அது குறும்பாக கூட நடிக்கலாம். உதட்டை பிடிச்சி இழுப்பாங்க, மூக்கை பிடிச்சி இழுப்பாங்க, ஆணுறுப்பை பிடிச்சி கூட இழுத்துருக்கலாம். ஏன்னா அந்த போதை வெறியில் அவன் அந்த பெண்கள் என்ன செய்கிறாங்க, ஏன்னா போதை வெறியில் அந்த போதை சாப்பிட்டவன் என்ன செய்கிறான்னு அவனுக்கே தெரியாது.
ம்.
காலையில் கூப்பிட்டு கேளுங்க, அப்படியான பண்ணு, அதெல்லாம் இல்லைடா அப்படி சொல்லுவானுங்க. அதனால் போதையில் தன்னை மறந்து மதி மறந்து செய்கிற செயல்கள் தான் அது. அதனால் அது அவன் என்னென்ன காயப்பட்டிருக்காங்கிறத போலீஸில் காமிச்சிருப்பாங்க. ஸோ அந்த அடிப்படையில் தானே மருத்துவ அறிக்கையின் பேரில் தானே அவங்க வந்து புகார் கம்ப்ளைண்ட் எழுதுவாங்க. அதனால் அது வந்து உண்மையாக தான் இருக்கும்.
இப்போ அவங்க வந்து நீங்க நம்ம ஏற்கனவே வந்து இந்த ஸ்ரீகாந்த் இஷ்யூலாம் நடந்தது இல்லை சார், நடிகர்கள் மட்டும்தான் மாட்டியிருக்கிறாங்க, இன்னும் நடிகைகள் யாராவது மாட்டுவாங்களா அப்படின்னு கேட்டு இருக்கும்போது அடுத்த ஒரு வாரம் 1.5 மாசத்துலயே இப்போ வந்து lakshmi menon வந்து இப்போ மாட்டிக்கிட்டாங்க.
இல்லை, இது வந்து நீங்கள் சொல்கிற கேஸ் வந்து சென்னையில் நடந்தது, தமிழ்நாட்டில் நடந்தது.
ஆ ஆ
இது அங்கே கேரளா நடந்தது. இதுக்கும் அதுக்கும் அவங்க வந்து பாரில் சாப்பிட்ருக்காங்க. ஸோ ட்ரிங்க்ஸ் தான் சாப்பிட்ருப்பாங்க, போதை மருந்து சாப்பிட்டாங்களா இல்லையாங்க தெரியல. ரெண்டாவது, இந்த கேஸுக்கும் அந்த கேஸுக்கும் சரி வராது.
ம்
தமிழ்நாட்டில் இப்போ முக்கியமான அப்படி பண்ணியிருந்தாங்கன்னா அதை சரி நீங்கள் ஏதாவது ட்ரக்ஸு சாப்பிட்ருக்காங்களா வச்சுருக்காங்களா சோதனை பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம் ம்
இப்போ அந்த மாதிரி வாய்ப்பு இல்லை. ரெண்டாவது, அந்த ஸ்ரீகாந்த் மேட்ரு எப்படி தெரியுமா, பாரில் சண்டை போட்டு தான் வெளியே வந்து தகராறு பண்ணும்போது அவங்கள பிடிச்சி வைக்கும்போது அவங்க போதை மருந்து பயன்படுத்துகிறவங்க விற்கிறவங்க அங்கே தெரிய வந்தது.
ம் ம்.
இப்போ உதாரணமாக ரியல் எஸ்டேட்டில் கூட பங்கு பிரிக்கிறதுல தகராறு ஏற்பட்டு தான் கொலை வரும். பங்கு பிரிக்கிறதுல சரியாக பங்கு பிரிக்கலாம், தண்ணி போட்டு பங்கு பிரிப்பாங்க. இல்லைன்னா கோவத்தில் ஏதாவது ஒன்று கத்தி எடுத்து குத்திடுவாங்க, அதெல்லாம் கொலை ஏற்படுது. அது ரியல் எஸ்டேட்டு கொலைகள், போதை மருந்து கடத்தல் திருப்பு கொலைகள், போதை மிஞ்சிய நடவடிக்கைகள் முத்தின பிறகு கொலையில் தான் முடியும்.
இப்போ ஏற்கனவே வந்து அவங்களுக்கு மார்க்கெட் போயிருச்சு சார். நீங்க சொன்ன மாதிரியே வந்து அவங்க வந்து கிட்டத்தட்ட 2016க்கு அப்புறம் தமிழ் சினிமாவில் ஆளே வந்து இருக்காங்களா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வியோட தான் இருந்தாங்க. இப்போ இந்த விஷயத்துல மாட்டியிருக்காங்க. இதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து தமிழ் சினிமாவில் ஒரு வாய்ப்பு கிடைக்குமா?
கிடையவே கிடைக்காது. அதாவது வேற ஒரு கவர்ச்சி நடனம் ஆடுறதுக்கு, குத்தாட்டம் ஆடுறதுக்கு, இல்லை வேம்ப் ரோல் அந்த மாதிரி கிடைக்கலாம்.
ம்.
சரி, இது அதுக்கு தகுந்த கேரக்டர் தான் அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம். அது அவங்க அவங்க வந்து நடந்துக்கிறத பொறுத்து இருக்கு.
ம். ஆனா வந்து வாய்ப்பு அப்படின்றது பொதுவா ஒரு நடிகை அப்படின்ற ஒரு பட்டத்துக்கு கிடைக்கிறது கஷ்டம்தான்.
இனி கஷ்டம், கதாநாயக வாய்ப்பு கிடைக்காது, ஏன்னா ஏற்றுக்க மாட்டாங்க.
ம். ம்.
மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.